Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். இவரே ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிளானை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியா பயங்கர காண்டில் இருக்காங்க. என்னன்னா இந்த தீபாவும் மைத்திலி சேர்ந்துக்கிட்டு நம்ம போட்ட பிளான் எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிட்டாங்களே, இவங்களை எப்படியா விட்டோன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, நம்ம நினச்ச மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியா வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த மைத்திலி குடும்பத்தை இங்கேருந்து துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கூட போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, அது கண்டிப்பாக நடக்காது, வேறு ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லி, இல்லை நடக்கணும், பேசாமல் நம்ம மைத்திலி மேலே திருடி பட்டம் கட்டிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என் பொருள் உன் பொருள் இல்லை, நம்ம அபிராமி அத்தையோட திங்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு மைத்திலியோட வீட்டில் வச்சுட்டு நகையை காணோம், அதை மைத்திலி தான் எடுத்தான்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இது செம ஐடியாவாக இருக்குறியா, நீ பயங்கரமாக யோசிக்கிற, இதை நம்ம இப்போவே போய் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாட்சி வந்துட்டு சாப்பிட்றதுக்காக உட்காராங்க. பட் நம்ம மீனாட்சி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வாமிட் வந்துடுது. உடனே மைத்திலி கேட்குறாங்க, என்ன மீனாட்சி நீ எதுவுமே சாப்பிடல காலையிலேருந்து, ஆனால் இப்போது வாமிட்லாம் எடுக்கிற தெரில மைத்திலி, ஒரு 2-3 டைம் வாமிட்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, அப்போது எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, வேணா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, நம்ம வேணா ஒரு டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொல்கிறான், அப்போல்லாம் இருக்காது மைத்திலி, நீ எதனாவது போய் சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சியை கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அண்ட் வீட்டை விட்டு வெளியே வரும்போது டக்குன்னு நம்ம மீனாட்சி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே தீபா, மைத்திலி அப்புறம் எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி உடனே டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ டாக்டர் வந்து பார்க்குறாங்க. அண்ட் பார்த்துட்டு உடனே செக் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. ஸோ இது என்ன நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி கன்சீவாக இருக்காங்களா, இது எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இதை கேட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கும் ரியாவுக்கும் ஒரு செகண்ட் உயிரே இல்லை. என்னது இவ கன்சீவாக இருக்காளா, போச்சே, பிளான் மொத்தமும் டோட்டலாக ஃப்ளாப்பு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. மீனாட்சி நீ இனிமேல் இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக போக முடியாது, எனக்கு நீ ஒரு பேரனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. தீபா மைத்திலியெல்லாம் ஒரு பக்கம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. பட் மீனாட்சியோட முகத்தில் சந்தோஷமே இல்லை. ஏன் மீனாட்சி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. வேற என்னத்தை என்னால் செய்ய முடியும், சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில நான் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் சீக்கிரமே ஒரு முடிவு வரும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா வந்துட்டு ரியாவை பார்த்து முறைச்சி பார்த்துட்டு சொல்கிறாங்க. உடனே அபிராமி சொல்கிறாங்க, துரத்த வேண்டியவங்களை துரத்திட்டா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.